சந்தான பிராப்திரஸ்து, சுபமஸ்து, அவிக்னமஸ்து.
நமோ வாராகி, வராக குருவே சரணம். உங்களுக்கு சந்தான பிராப்தம் வேண்டுமா மற்றும் திருமணம் ஆகவில்லையா? பள்ளிகொண்டாவில் அமைந்துள்ள திரிஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரத்தில் நாளை, அதாவது ஜனவரி 5ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் ஆயில்யம் நட்சத்திரத்தை முன்னிட்டு சர்பத்துக்கு அபிஷேகம் செய்து யாகம் செய்யப்படும். இதில் திருமணம் ஆகாதவர்கள் மற்றும் திருமணமாகி குழந்தை இல்லாதவர்கள், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த பூஜையில் கலந்து கொண்டு சர்பதோஷம் விலகி அன்னையின் வாராகியின் அருளோடு சந்தான பிராப்தம் அமையும். நமோ வாராகி.
கோயில் கோயிலா நீ சுத்தி சந்தான பிராப்திரஸ்து, ஆசீர்வதித்து ஆல் the best. சந்தான பிராப்திரஸ்து, சுபமஸ்து, அவிக்னமஸ்து. சந்தான பிராப்திரஸ்து, ஆசீர்வதித்து ஆல் the best.